ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்களில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஏ வரிசை எழுத்துக்கள். ஏ வரிசை எழுத்துக்கள்னால் கே முதல் நே வரை. ஃபஸ்ட் லெட்டர் பார்த்தீங்கன்னா கே, கே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ழே, லே, ரே, நே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஏ வரிசை எழுத்துக்கள். கே முதல் நே வரை. கே, கே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ழே, லே, ரே, நே. Thank you students.